இந்தியாவில் சீக்கியர்களுக்கு நிலவும் அச்சுறுத்தல் குறித்து தான் பேசியதை பாஜகவினர் திரித்து கூறி வருவதாக ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அமெரிக்காவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டபோது விர்ஜீனியாவில் புலம்பெயர்ந்த இந்தியர்களுடன் உரையாடினார். அப்போது இந்தியாவில் நடைபெற்று வரும் போர் என்பது சீக்கியர்கள் தலைப்பாகை அணிய அனுமதிக்கப்படுவார்களா மாட்டார்களா என்பதை பற்றியதே என்று ராகுல் காந்தி கூறியிருந்தார். சீக்கியராக சுதந்திரமாக குருத்வாருக்கு செல்ல முடியுமா என்று வினவியிருந்தார்.
The fight is about whether he, as a Sikh, is going to be allowed to wear his turban in India. Or he as a Sikh is going to be allowed to wear a kada in India. Or he as a Sikh is going to be able to go to Gurdwara. That's what the fight is about.
இதற்கு பாஜக கடும் கண்டனம் தெரிவித்திருந்தது. இந்தியாவின் நற்பெயரை ராகுல் காந்தி கெடுக்க முயன்று வருவதாகவும் பாஜக விமர்சித்திருந்தது. இந்நிலையில் அமெரிக்காவில் சீக்கியர்கள் மத்தியில் தான் உரையாற்றிய வீடியோவை எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ள ராகுல் காந்தி தான் பேசியதில் ஏதேனும் தவறு இருக்கிறதா என்று வினவியுள்ளார். ஒவ்வொரு இந்தியரும் சீக்கியரும் தங்களது மதத்தை சுதந்திரமாக பின்பற்றும் நாடாக இந்தியா இருக்கக்கூடாதா என்றும் கேள்வி எழுப்பியுள்ள ராகுல் காந்தி பாஜகவினர் உண்மையை சகிக்க முடியாததால் தன்னை மௌனமாக்க முயற்சி செய்வதாகவும் கடுமையாக விமர்சித்துள்ளார்.